சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை ரொம்ப சிக்கலாக தோன்றும். பணிச்சுமை, பொறுப்புகள், வேலை, குடும்பம் அனைத்தும் சேர்ந்து நம்மை மந்தமாக்கும். அதுதான் ஸ்ட்ரெஸ். அது மெதுவாக நம்ம மன அமைதியையும் ஆரோக்கியத்தையும் குலைக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம். சில சின்ன வழக்கங்கள் நம்ம மனசை மீண்டும் அமைதியாக்கும். இப்போது பார்ப்போம் வாழ்க்கையை சுமையில்லாமல் வாழ பதினொன்று சிறந்த வழிகள். முதல் வழி, சிம்பிளா வாழுங்க. அவசியமில்லாத ஒப்பீடுகள், பொருளாதார அழுத்தம் அவையெல்லாம் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். சாதாரணமா வாழ்ந்தா மன அமைதி வரும். இரண்டாவது, ஒரு நீண்ட நடை போங்க. அமைதியான இடத்தில் சில நிமிஷங்கள் நடந்தா மனம் தெளிவாகும். மூன்றாவது, உங்கள் பிடித்த பாடலை கேளுங்கள். பிடித்த ரிதமோடு சிறிது நேரம் நடனமாடுங்க. அது உங்க மனசை மகிழ்ச்சியாக்கும். நான்காவது, ஒரு நறுமண மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு நல்ல புத்தகத்துடன் அமைதியா இருங்க. அந்த நேரம் முழுக்க உங்களுக்கே உரியது. ஐந்தாவது, ஒரு வெந்நீர் குளியலில் சிறிது நேரம் கழியுங்கள். அந்த சூடு உங்க உடலையும் மனசையும் தளர வைக்கும். ஆறாவது, ஒரு ப்ரொஃபஷனல் மசாஜ் பண்ணிக்கொள்ளுங்கள். அது உடல் சோர்வையும் மன அழுத்தத்தையும் குறைக்கும். ஏழாவது, ஒரு மேனிக்யூர் அல்லது பெடிக்யூர் பண்ணுங்க. சின்ன செல்ஃப் கேர் கூட பெரிய மன நிம்மதியை தரும். எட்டாவது, உங்கள் பிடித்த படம் பாருங்கள். சிரிக்கவும் அழவும் செய்யும் அந்த படம் உங்க மனசை புத்துணர்ச்சியாக்கும். ஒன்பதாவது, ஒரு காஃபி ஸ்டாப் போங்க. ஒரு காஃபி, ஒரு மேகசின், சில நிமிஷம் முழுக்க உங்களுக்காக. பத்தாவது, நீண்ட நாளா பேசாத நண்பரிடம் பேசுங்க. ஒரு உரையாடல் மனசை மீண்டும் இலகுவாக்கும். பதினொன்றாவது மற்றும் சிறந்த வழி, ஒரு சிறிய விடுமுறை எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்க மனசுக்கு ஒரு புதிய துவக்கமாக இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்போதும் பிஸியா இருக்கும். ஆனா உங்களுக்கான My Time மறக்காதீங்க. இந்த பதினோரு வழிகளில் ஒன்றையாவது பின்பற்றுங்க. நிச்சயம் உங்க ஸ்ட்ரெஸ் குறையும். வாழ்க்கை அமைதியாக மாறும். மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும். இந்த மாதிரி நல வாழ்வுக்கான குறிப்புகள் வேண்டுமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தியோசி life easy சேனல்ல.